வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்தில் கடையம் TO ஆலங்குளம் போகிற மெயின் ரோடு பக்கத்துலே ஒரு 4 ஏக்கர் நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் 4 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துக்கு ஏற்றால பார்த்திங்கன்னா குளம், நல்ல ஒரு தண்ணி செழிப்புள்ள ஒரு ஏரியா, நல்ல ஒரு செழிப்பான இடம். இதில் பார்த்திங்கன்னா இப்போ தென்னங்கன்று போட்டிருக்காங்க. அதுபோக பட்டுப்பூச்சி பண்ண வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு செம்மண் பூமி, மெயின் ரோடு பக்கத்தில் இருக்க இடம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடம். நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணதுக்கு, நல்ல விவசாயம் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான இடம். நல்ல ஒரு பண்ணைகள் வைக்கணுனாலும் எதுக்குனாலும் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடம். தார் ரோடு ஃபேஸில் இருக்குது. ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம் போட்டு தென்னங்கன்று போட்டிருக்காங்க. நல்ல ஒரு தண்ணி செழிப்புள்ள ஒரு இடம். கடையம் பக்கத்தில் இருக்குது. கடையம் TO ஆலங்குளம் போகிற ரோடு பக்கத்தில் இந்த இடம் வந்துடும். நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற இடம். பக்கத்தில் ரைஸ் மில்லுகள் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு பிஸ்னஸுக்கும் ஒரு ஏற்ற இடமா இருக்கும் அது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். கிணறு நல்லா தண்ணி வற்றாது, நல்லா கோடைக்கும் தண்ணி வற்றாது. நல்ல பெரிய கிணறு, பம்பு செட்டோடு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல கிணறு, விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். எடுத்து தென்னை, மா, நெல்லி என்ன பயிர்னாலும் வைக்கலாம். நெல் நட்டுக்கலாம், காய்கறிகள் எல்லா யூஸுக்கும் நல்லா யூஸ் ஆகும். அதுபோக பட்டுப்பூச்சி வளர்க்குற செட்டு இப்போ கரண்டில் வச்சுருக்காங்க, வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுபோக தென்னை, மா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பெரிய மரங்கள், நல்லா சுத்தமான செம்மண் பூமி, அழகான பூமி, விவசாயத்துக்கு அருமையாக இருக்கும். இது பட்டுப்பூச்சி வளர்க்குற செட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய நல்ல தொழில் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். நல்ல மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கனால போக்குவரத்துக்கு நல்லாயிருக்கும். ஆலங்குளத்துக்கும் கடையத்துக்கும் ஊடையில் அந்த இடம் வந்துடும். நம்ம போக்குவரத்துக்கு ஒரு அருமையான இடம். நல்ல ஒரு பிஸ்னஸுக்கு ஒரு ஏற்ற இடமா இருக்கும். மொத்தமாக 4 ஏக்கர் இருக்குது. ஏக்கருக்கு 38 லட்சம் சொல்கிறாங்க. இது இறுதி விலை இல்லை, குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.